அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி பதிமூன்று வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முஸ்லிம்கள்லேயே நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, முஸ்லிம்கள் கண்டிப்பாக பதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு கேள்விகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். முதல் கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுத படிக்கவே தெரியாதா? ஏன் அல்லாஹு தஆலா இப்படி ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான்? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுத படிக்க கற்றுக்கொள்ளலை அப்படிங்கிற ஒரு கேள்வி கவனித்து பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாகவே ஒரு உம்மி நபி தான், அதாவது எழுத படிக்க தெரியாத ஒரு நபி தான். இதற்கான காரணம் என்னன்னா, நம்ம பொதுவாகவே உலக ரீதியாகவே நம்ம பார்க்கலாம், ஒருத்தர் மற்ற ஒரு மனிதருக்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறாரு அப்படின்னா அவர் அவரை விட சிறந்தவராக மக்களோட பார்வையில் கருதப்படுவார் இல்லையா? நான் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா, நான் கற்பிப்பவராக இருக்கேன் அப்படின்னா, நான் ஆசிரியராக இருக்கேன் அப்படின்னா, நான் தான் அந்த மனிதரை விட சிறந்தவர் அப்படிங்கிறதானே உலக நியதி. அப்போது அப்படிப்பட்ட ஒரு நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மட்டும்தான் ஆசிரியர். அதாவது எந்த சமயத்திலையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு விஷயம் எந்த இடத்துலையுமே ஒரு பின்னடைவாவோ ஒரு பாதிப்பாவோ இருக்கலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மறை மறைமுகமான எவ்வளவோ ஞானங்களை கொடுத்திருந்தான். ஆனாலும் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஒரு எழுத படிக்க தெரிகிற ஒரு ஒரு இல்ம, ஒரு கல்வியை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கல. அதற்கான காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாருமே கற்றுக் கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உயர்ந்த ஒரு மனிதர் எந்த இடத்துலையுமே யாரும் இல்லை, எந்த ஒரு சமயத்திலையும் யாருமே இருக்கல அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா வரலாற்றில் ஆணித்தரமாக பதிவாக்குறதுக்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மி நபியாவே வாழ வைக்கிறான். அல்லாஹு அக்பர். அடுத்து ரெண்டாவது கேள்வி, அல்லாஹு தஆலா எதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயசுல நபி பட்டம் கொடுத்தான்? ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைச்சிருந்தா இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்வேகத்தோட அந்த இளமையில அந்த வயசுல இருக்கிற அந்த ஒரு ஈடுபாட்டோட இன்னும் அதிகமாக இஸ்லாத்துக்காக வேலை செஞ்சிருப்பாங்களே, உழைச்சிருப்பாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம முஸ்லிம்கள்ட்ட இருக்கு. இதற்கான பதில் என்னன்னா, பொதுவாகவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வலுமையாலேயோ வலுக்கட்டாயமாவோ மக்களை சென்றடைஞ்ச ஒரு மார்க்கம் கிடையாது இல்லையா? நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் மக்களை எந்த விதத்தில் ஈர்த்துச்சு அப்படின்னா, மக்களுக்கு சரியான ஒரு வாழ்க்கை முறையை, நடைமுறை வாழ்க்கையில் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை முறையை கொடுத்துச்சு. அப்போது அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு மார்க்கத்தோட தலைவர் அவர் எப்படி இருக்கணும், அவர் அவர் எமோஷ்னலி மென்டலி அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மனிதராக இருக்கணும், எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு பர்சனாக இருக்கணும். ஒரு நாற்பது அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஒரு நம்பர். நாற்பது ஆண்டுகளை ஒரு மனிதர் கடந்திருக்கிறாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் அவர் எல்லா உணர்ச்சிகளையுமே பார்த்துருப்பார். ஒரு மனிதர் நாற்பது வயசு, அதாவது இளமையோட கடைசி முதுமையோட ஆரம்பத்தில் இருக்கிறாரு அப்படின்னா அவரால் எல்லா விஷயங்களையுமே பொறுமையாக, நிதானமாக, கவனமாக ஹேண்டில் பண்ண முடியும், கையாள முடியும். இந்த ஒரு காரணத்தினால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நாற்பது வயசில் அந்த ஒரு அனுபவங்களை கருதி தான் அல்லாஹு தாலா நாற்பது வயசில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுக்குறான். ஆக நம்முடைய வரலாற்று, நம்முடைய இஸ்லாத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போது அல்லாஹ் அக்பர், எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான பரிபூர்ணமான மார்க்கம் நம்முடையதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக விளங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறை நம்முடைய வாழ்விலும் பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.